நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வு UGTRB BRTE exam 2023. இந்த தேர்விற்கு பயிற்சி மேற்கொண்டு தேர்வு எழுதி வெற்றி பெற்று சான்றிதழ் சரிபார்ப்பு முடித்து பணிக்காக காத்து கொண்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கான தகவலாக இந்த வீடியோவானது பதிவேற்றம் செய்யப்படுது. ஸோ இதற்கான போஸ்டிங்கிறது நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ கொடுத்துருக்குறோம். ஸோ அந்த வீடியோல உங்களுக்கு தெளிவான தகவல் சொல்லியிருப்போம். உங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய வழக்குகளின் காரணமாக பணி நியமனமானது சற்று தள்ளி போகுது. ஸோ அந்த வழக்குகள் நிறைவு பெற்று ஆசிரியர்களுக்கு பணி நியமனமானது மிக விரைவில் உங்களுக்கு வழங்கப்படும். ஸோ அதற்கு வந்து பாத்தீங்கன்னா இரண்டு காரணங்கள் நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ தற்காலிக ஆசிரியர்கள், ஒன்றாவது வந்து தற்காலிக ஆசிரியர்கள் விடுவிக்கப்பட்டிருக்கிறாங்க, சரிங்களா? அதனால நம்மளுக்கு அந்த ஆசிரியருடைய பணியிடங்கள்ல இப்ப தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள ஆசிரியர்கள் நியமிக்கப்படுவார்கள் என்பது தகவல். அதே மாதிரி ஆசிரியர்களுக்கான புத்தாக்க பயிற்சிக்கான கால அட்டவணையானது வெளியிடப்பட்டுள்ளது. ஸோ இப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் டீச்சர்ஸ்க்கான கலந்தாய்வு முடித்த பிறகு இந்த UGTRB BRT ஆசிரியர்களுக்கான கலந்தாய்வு நடைபெறும். ஸோ அதுலயும் இந்த வழக்குகள் மிக விரைவில் முடிக்கப்பட்டு உங்களுக்கு இந்த ப்ராசஸ் நடைபெறும்ங்கிறது தெளிவாக நம்ம பல வீடியோக்கள்ல கொடுத்திருக்கோம். ஸோ இதுதான் தற்பொழுது இருக்கக்கூடிய நடைமுறை. ஸோ இதுல நிறைய ஆசிரியர்களுடைய தகவலானது நம்மளுக்கு சான்றிதழ் சரிபார்ப்பு முடிக்கப்பட்டிருக்கிறோம். எனக்கு பணியிடம் கிடைக்குமா, நான் வந்து பாத்தீங்கன்னா இத்தனாவது ரேங்க்ல இருக்கிறேன் சொல்லி ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய மனநிலையானது நம்மளுக்கு கிடைக்குமா? சோ இதனுடைய ப்ராசஸ் என்ன, நான் சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு முடித்து காத்து கொண்டு இருக்கிறேன் சொல்றாங்க. சோ ஒவ்வொரு பாடத்திற்குமே சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு அழைக்கப்பட்ட ஆசிரியர்களுடைய எண்ணிக்கை சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுக்கு முதல்ல தமிழ் பாடம். சோ இந்த தமிழ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் 704 ஆசிரியர்கள் சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு அழைக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆனா நம்மளுக்கு இருக்கக்கூடிய பணியிடங்கிறது 542ன்னு நினைக்கிறேன், சரிங்களா? சோ இவ்வளவுதான். ஆனா நம்மளுக்கு வந்து ஒரு போஸ்டிங்க்கு 1:25, சரி, ஒரு போஸ்டிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா 1.25, 1:1.25 என்கிற ரேஷியோல தான். அதாவது 4 ஆசிரியர்கள் தேர்வு செய்யப்பட வேண்டிய இடத்துல உங்களுக்கு 5 ஆசிரியர்கள் சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு அழைக்கப்படுவார்கள். அப்ப மீதி ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா சான்றிதழ் சரிபார்ப்பு முடித்திருந்தாலும் கூட அவர்களை வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யறாங்க, தேவை போக மீதி இருக்கக்கூடிய ஆசிரியர்களை ரிஜெக்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலை தான். அப்போ மொத்தம் எவ்வளவு ஆசிரியர்கள் இதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறாங்க? இங்கிலீஷ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் 495 ஆசிரியர்கள் சான்றிதழ் சரிபார்ப்பு முடித்திருக்கிறாங்க. மேத்தமெட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் 434 ஆசிரியர்கள், சரிங்களா? மேத்தமெட்டிக்ஸ்ல 434. history பாடத்தை பொறுத்த வரைக்கும் 630 ஆசிரியர்கள் இந்த சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு அழைக்கப்பட்டிருக்கிறாங்க. ஹிஸ்டரியை பொறுத்து ஜியாகிரபியை பொறுத்த வரைக்கும் சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு அழைக்கப்பட்ட ஆசிரியர்கள் 161 ஆசிரியர்கள் சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு, சரிங்களா? அது வந்து ஹிஸ்டரிக்கு, சாரி ஜியாகிரபிக்கு. அடுத்து பிசிக்ஸ் பாடத்திற்கு 455 ஆசிரியர்கள் பிசிக்ஸுக்கும், பாட்டனி பாடத்திற்கு 215 ஆசிரியர்கள். அதே மாதிரி சுவாலஜி பாடத்திற்கு 209 ஆசிரியர்கள். கெமிஸ்ட்ரி 458 ஆசிரியர்கள், சரிங்களா? டோட்டலா வந்து உங்களுக்கு சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு அழைக்கப்பட்ட ஆசிரியர்கள் 3761 ஆசிரியர்கள் சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு அழைக்கப்பட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த 3761 பேர்ல நமக்கு பணிக்கு தேவையான ஆசிரியர்கள் சொல்லி பார்க்க 3192 ஆசிரியர்கள் இப்ப இருக்கக்கூடிய கரண்ட் வேக்கன்சி, சரிங்களா? இப்ப இருக்க வரைக்கும் டிஆர்பி அறிவித்திருக்கக்கூடிய வேக்கன்சி 3192. அப்ப கிட்டத்தட்ட 569 ஆசிரியர்கள் சான்றிதழ் சரிபார்ப்பு முடித்திருந்தாலும் கூட அவர்கள் வந்து என்ன செய்றாங்க, விடுவிக்கப்படுகிறார்கள். அப்ப ஒவ்வொரு சப்ஜெக்ட்ல இருந்தும் ஆசிரியர்களை என்ன செய்றாங்க, ரிமூவ் பண்றாங்க. இருக்கக்கூடிய காலி பணியிடங்கள் போக மீதி பணியிடங்களுக்கான ஆசிரியர்களுடைய எண்ணிக்கை அப்படியே குறைத்து கொண்டு வந்து 569 ஆசிரியர்கள் வந்து சான்றிதழ் சரிபார்ப்பு முடித்திருந்தாலும் வெளியேற்றப்படக்கூடிய சூழ்நிலை. இது யாருக்கு என்று சொல்லி பார்க்கும்போது உங்களுடைய ரேங்க் லிஸ்ட்ல பார்த்தாலே நம்ம தெரியும், லாஸ்ட்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் தான். சோ முதல்ல இருக்கக்கூடியவர்களுக்கு எந்தவித பாதிப்புமே இல்லை. இது எல்லாருமே தெரிந்திருக்கக்கூடியதுதான். நாம அந்த சான்றிதழ் சரிபார்ப்பிற்கான அந்த சிவி லிஸ்ட்டை வச்சு பார்த்தாலே நம்மளுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாம இந்த சான்றிதழ் சரிபார்ப்புல நம்ம வந்து பாத்தீங்கன்னா சில பேர் வந்து என்ன செய்றாங்க, நான் இந்த தவறு இருந்துச்சு, எனக்கு இந்த தவறு இருந்துச்சு, எனக்கு வந்து எதுவும் ரிஜெக்ட் ஆயிருமா, ரிஜெக்ட் ஆகுறது இங்கிறதுக்கான வாய்ப்புகள். நீங்க சிவி முடிக்கும் பொழுதே வந்து பாத்தீங்கன்னா சிவி லிஸ்ட் கொடுத்துருவாங்க. சிவி லிஸ்ட் கொடுத்து நீங்க சிவிக்கு போகும்பொழுது உங்களுடைய தவறுகள் தனியா அவங்க என்ன செய்வாங்க, ஒரு பேப்பர்ல நோட் பண்ணிக்கிறாங்க, சரிங்களா? சோ இப்ப வந்து நீங்க மதிப்பெண் கொடுத்திருக்கீங்க, அதனுடைய டோட்டல் பெர்சன்டேஜ் மாறி இருக்குன்னா அதை மாத்திக்கிடுவாங்க. ஸோ இதே மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், அதே மாதிரி 2021 22, ஸோ இந்த காலகட்டங்கள்ல நடைபெற்ற 22, சரிங்களா, 22ல நடைபெற்ற ஆசிரியர் தகுதி தேர்வுல உங்களுக்கு வந்து கொடுத்திருக்கக்கூடிய அந்த சர்டிபிகேட்ல நேம் இருக்கும், உங்களுடைய இன்சியல் இருக்காது. ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு சில தவறுகள், சின்ன தவறுகளை வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்வாங்க, அவங்களே நோட் பண்ணி அதை சரி பண்ணிக்கிடுவாங்க. அதனால உங்களுக்கு எந்தவித பாதிப்பும் இருப்பதற்கான வேலைகள் இல்லை. மேஜர் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா தான் உங்களை வந்து பாத்தீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கும். மேஜர் ப்ராப்ளம் போது உங்களுடைய கம்யூனிட்டி, சரிங்களா, உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிபிகேட்ல உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிபிகேட் ஃபாதர் நேம்ல இருக்கணும். அதுல உங்களுக்கு வேற கம்யூனிட்டியா இருந்துச்சுன்னா அதுல உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்கும். அதே மாதிரி பிஎஸ்டிஎம் இல்லாம பிஎஸ்டிஎம் இருக்குது நம்ம கொடுத்துருக்கும் போது இதே மாதிரி மேஜர் ப்ராப்ளம் தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதை தவிர்த்து விட்டு சின்ன சின்ன தவறுகளை அவர்களே நோட் பண்ணி அதை என்ன செஞ்சுக்குவாங்க, சரி செய்து கொள்வார்கள். ஆகவே ஆசிரியர்கள் யாருமே பயப்பட வேண்டியதில்லை. அதே மாதிரி வழக்குகளும் இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில வழக்குகளை விரைந்து முடித்து உங்களுக்கான பணி நியமனம் வழங்குவதற்கான நடவடிக்கை மிக விரைவில் நடைபெறுங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஆகவே சான்றிதழ் சரிபார்ப்பு முடித்த ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு பேர், நிறைய பேர் கேட்கக்கூடிய தகவலுக்காகத்தான் இந்த வீடியோவும் நம்ம மேக் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 569 ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா வெளியேறக்கூடிய சூழ்நிலை உள்ளதுங்கிறத நாம் இந்த வீடியோ மூலம் உங்களுக்கு தெரிவிக்கிறோம். ஸோ அது மட்டும் இல்லாம காலி பணியிடங்கள் அதிகரிப்பதற்கான நடவடிக்கைகளும் ஆசிரியர்களின் சார்பாக ஒவ்வொரு நடவடிக்கையுமே எடுக்கப்பட்டு வருகிறது. ஸோ அதனால ஆசிரியர்கள் காலி பணியிடங்கள் அதிகரிப்பதற்கான முயற்சிகளை இனியும் ஒவ்வொரு ஆசிரியர்களுமே துரிதப்படுத்துகின்ற பட்சத்துல இந்த ப்ராப்ளம் எல்லாமே உங்களுக்கு அப்பதான் என்ன செய்யும், சால்வ் ஆகக்கூடிய முறை இருக்கும். இல்லைன்னா தொடர்ச்சியாக வந்து உங்களுக்கு ஆசிரியர்களுடைய எண்ணிக்கை குறைந்து கொள்வதற்கான வாய்ப்பு தான் இருக்கும். காலி பணியிடங்களை அதிகரித்தால் தான் இந்த 569 ஆசிரியர்களா இருக்கட்டும், பாடர்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குங்கிறதுனால ஆசிரியர்கள் அதற்கான நடவடிக்கையில அடுத்து ஈடுபடுங்க. வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணி ஒவ்வொரு ஆசிரியர்களுமே அதற்கான முயற்சி எடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதை இனியும் துரிதப்படுத்தி காலி பணியிடங்களுக்கான வழிமுறைகளை உருவாக்கி கொள்ளுங்கள். ஸோ இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்தி அரசு பணியை உரித்தாக்கிக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.